சரி, நானும் ட்ரை பண்ணுறேன். கொட்றீரி ಬಿಸಿಲಿಗೆ ಉರಿಯಲ್ವಾ?
சாப்பிடுங்கக்கா, சாப்பிடுங்கக்கா, சாப்பிடுங்க.
ಎರಡೇ ಇದ್ರೊಳಗೆ ಗೊತ್ತಾಯ್ತು ಅಷ್ಟೇನಾ?
ಅದಕ್ಕೆ ಬೇಗ ಆಗುತ್ತೆ ಇದು.
தெரிலன்னா விட்டுறணும்.
ஏய் மக்கள்ஸ், நான் ட்ரை பண்ணேன், வரல. அகெயின் பேக் டு ஜேபி தான்.
சோத்து.
Hi friends, welcome back to my channel. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க, வாங்க பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலி நேற்று ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, சீதாராமன் அண்ட் மகாலட்சுமி வீடு கிரகப்பிரவேசம் அப்படின்ட்டு. ஸோ அவங்க வீட்டில் வந்து இவ்வளோ சாப்பாடு மீதி ஆயிடுச்சு. இதை வேஸ்ட்டாக வெளியே கொட்டுறதுக்கு மனசே வரலை. ஸோ இதை வச்சு என்ன டிஷ் பண்ணுறோம் அப்படின்றது பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அங்கங்கே எத்தனையோ பேர் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. நம்ம இதை வந்து வெளியே கொடுக்குறதுக்குமே விருப்பம் இல்லை. ஸோ அதனால் இதை வச்சுட்டு வத்தால் செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அம்மா வேஸ்ட் பண்ணாமல் வத்தால் பண்ணலான்ட்டு. ஸோ வத்தலுக்கு என்னென்ன பண்ணுறாங்க வாங்க பார்க்கலாம். ஸோ கிரைண்டரில் வந்து என்னென்ன போட்டிருக்கீங்க மம்மி?
சீரகம், உப்பு, மிளகா, பச்சை மிளகா.
பச்சை மிளகா, சீரகம் அண்ட் உப்பு மூணுத்தையும் போட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்றது வெயிட் பண்ணுங்க. இதை மெயினாக எதுக்கு அரைக்கிறாங்கன்னா, முறுக்கு குழால போட்டு நம்ம அந்த வத்தல் பிழியும் போது வந்து மாட்டும் வராது. ஸோ அதனால் இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி போட்டால் காரமும் டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். அதனால தான். ஸோ இது எங்கே பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புது வீட்டில் தாங்க. இன்னமும் பெயிண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் போயிட்டே இருக்குது. எல்லாமே அப்படியே இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹோம் டூர் வரும். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஹோம் டூர் வந்து ஸ்லோவாக வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ என்ட்ரன்ஸ் ஆல்ரெடி நான் காட்டியிருப்பேன் உங்களுக்கு. ஸோ கிஃப்ட்டு வந்தது தான். ராதாகிருஷ்ணன் வந்து கிஃப்ட்டு வந்தது, கோமாதாவும் கிஃப்ட்டு வந்தது. அண்ட் இந்த வாஸ்துக்காக நம்ம ஃப்ளவர்ஸ் போட்டு வைக்கிற இந்த என்ன சொல்கிறது பவுல் கூட கிஃப்ட் வந்தது தான். இந்த மாதிரி சாப்பாடை நம்ம கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி போட்டு நம்ம அரைச்சிக்கலாம், இல்லைன்னா வந்து கிரைண்டே ஆகாது. ஸோ நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி அரைச்சி அதை ஒரு கடாய்க்கு மாற்றிக்கலாம். இப்போ இத்தனை சாதமும் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இன்றைக்கி தைப்பூசம், எல்லோருக்கும் இனிய தைப்பூசம் நல்வாழ்த்துக்கள்.
ஸோ இந்த மாதிரி அரைச்சி அரைச்சி எடுத்துட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெறும் பச்சை மிளகா, சீரகம் அண்டு உப்பு மூணுத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துட்டாங்க. இது ஃபைனலாக மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சாப்பாடு
இப்போ வெறும் சாப்பாடு கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிட்ருக்காங்க. கல்லுப்பு உங்களுக்கு எது வேணுமோ அதை போட்டுக்கலாம்.
ಕಲ್ಲುಪ್ಪು ಹಾಕಿಟ್ಟಿಗೆ ಇದಾವು.
சால்ட்டா? அதோ ಇವಾಗ ಹಾಕ್ತಾ ಇರೋ ಸಾಲ್ಟಾ?
ಹಾಂ, ಅದಕ್ಕೆ
சால்ட்டு தான் போட்டிருக்காங்க. பா, எவ்வளோ நேரம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஹவருக்கு ஆயிடுச்சு. பாவம் அம்மா. இன்னமும் இவ்வளோ இருக்குது, இந்த கிரைண்டரில் போயிட்டே இருக்குது. ரொம்ப ரிஸ்க்கான வேலை தான். ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா கடகடான்னு முடிச்சிடலாம். மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. காயிற வெயிலுக்கு. ஸோ என்னமோ போட்டிருக்காங்க. இதுக்கு பேர் என்னப்பா? கஷ்டப்பட்டு விழிஞ்சிட்டு இருக்காங்க. காமெடியா வீடியோ எடுக்கிறியாடியேன்னு உள்ளுக்குள்ள திட்டுறாரு. இது என்ன வத்தல் போடுற முறுக்கு போடுறேன்னு கம் ஆ
இப்படிதான் வரும்.
இப்படிதான் வரும்.
ஆஹா, முறுக்கு தர கம்பி சுத்தாது தானே?
ಮುರುಕ ಅದು ಬೇರೆ.
ஆ, வராது அப்படி எல்லாம்.
ಮಾವು ಇದೆಲ್ಲ ಇದು ಸಾಪಾಟದ್ದು
அப்ப இதுதான் வத்தலா? சாப்பாட்டு வத்தலா?
சோத்து வத்தல் இப்படிதான் வரும்.
ಸೋತು ಹೊತ್ತದು.
சோத்து வத்தலா? சாப்பாட்டு வத்தல் கிடையாதா?
இதுதான் சோத்து வத்தல்.
சரி, ஏதோ ஒரு வத்தல் போடுங்க, எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ಅದು ಇವಿಷ್ಟು ಪುಳಿ ಪುಡಿ ಪುಳಿಯ ರೌಂಡ್ ರೌಂಡಾಗಿ ಇಕ್ಕೋದಕ್ಕನ ಇದು ಬೇಗ ಆಗುತ್ತೆ. ಇಷ್ಟೇ ಎಷ್ಟೊತ್ತಾಗುತ್ತೆ, ಇನ್ನೂ ಒಂದು ಲೈನು ಬರ್ತಾ ಇರ್ಲಿಲ್ಲ ಅದು ಇಕ್ಕೋದಿಕ್ಕೆ.
சரி, நானும் ட்ரை பண்றேன். கொட்றீரி ಬಿಸಿಲು ಉರಿಯಲ್ವಾ?
சாப்பிடுங்கக்கா, சாப்பிடுங்கக்கா, சாப்பிடுங்க.
ಎರಡೇ ಇದ್ರೊಳಗೆ ಗೊತ್ತಾಯ್ತು ಅಷ್ಟೇನಾ?
ಅದಕ್ಕೆ ಬೇಗ ಆಗುತ್ತೆ ಇದು.
தெரிலன்னா விட்டுறணும்.
ஏய் மக்கள்ஸ், நான் ட்ரை பண்ணேன், வரல. அகெயின் பேக் டு ஜேபி தான்.
ಸೋತು ಒತ್ತಲ್ಲನು
ஈவினிங் வேறு கிளம்பு. எந்திரிக்கா, எந்திரிக்கா.
ஒரு வழியாக இந்த சைடு ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இதுலேயும் கொஞ்சம் காலி ஆயிடுச்சு.
அந்த பக்கம் நல்லா கிட்ட கிட்ட போட்டேன், இந்த பக்கம் தான் தூரம் தூரம் போட்டேன்.
அந்த சைடு அம்மா நல்லா தட்டி தட்டி வச்சுருக்காங்க.
ಏನ್ಪಾ?
அந்த பக்கம் நல்லா கிட்ட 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 போட்டேன். உக்காந்து போட்டதுல க்ளீனாக கிட்ட கிட்ட வந்துச்சு.
ಹಾ,
ಸರಿ, ಇದ್ರ ಮೇಲೆ ಇನ್ನು ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಹಾಕ್ಬಿಡೋದು ತಾನೆ?
ஆஹா, போடலாம்.
ಯಾಕೆ?
அதில் அவ்வளோ இடம் இதில் சரியாக போயிடும். கொஞ்சம் தாங்க இது.
ಹ್ಞೂ, ಓಕೆ.
போதும் விடுங்க.
ಅದು ತಟ್ಟೆ ಸ್ಟಾಪ್ ಮಾಡ್ತೀನಿ.
இந்த
ಕೈಯೇ ಇದಾಗ್ಬಿಟ್ಟೈತಮ್ಮ.
கா கல் எடுத்துங்க.
நெக்ஸ்ட்டு அந்த சைடில் போயிட்டு இன்னும் கொஞ்சம் காலி பண்ணிட்டா முடிஞ்சிச்சு.
இதெல்லாம் கரெக்டாக.
ஸோ யாரெல்லாம் இந்த மாதிரி வீட்டில் சாப்பாடு சோறாமா சோறு மிச்சம் ஆச்சானா இந்த மாதிரி வத்தல் போடுவீங்கன்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ಟೈಲ್ಸ್ ಉಳ್ಳ
நிறைய வில்லேஜில் போடுவாங்க வேஸ்ட் பண்ணாமல். பட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸில் எத்தனை பேர்
வாங்க வாங்க, பிடிங்க
ಅದಕ್ಕೆ ತಟ್ಟೆ வச்சிருங்க.
போடுறாங்களோ தெரியல. ஸோ நாங்கள் இன்னும் குடியே வரல வீட்டுக்கு. குடி வரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வத்தல் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
பிடிங்க.
ಎರಡರಲ್ಲಿ ಹಾಕಿಕ್ಕಿದ್ದೀನಿ, ಎತ್ಕೊಳ್ಳಿ.
ಎಲ್ಲ ಮಾಡ್ಬಿಟ್ಟೈತಲ್ಲ. ಇದು ಕೈ ಇಕ್ಕೊಳಕ್ ಅಸಹ್ಯ ಕಾಣುತ್ತೆ ಇದು ಕ್ಲೀನಾಗಿದ್ರೆ.
ಹಾಂ, ಅದಕ್ಕೆಂತ ಹೆಂಗೆ ಹಾಕೋಣ?
ಹಾ, ಅದೇ ಮಾಮಗ್ದ ನಾನು ಹೇಳ್ತಾ ಇರೋದು.
ಇಷ್ಟೊತ್ತು ಮಾಮ ಹೆಂಗೆ ಹಾಕಿದ್ರು? ಹಾಂ, ಕೈಯಲ್ಲಿ ಹಾಕ್ಕೊಂಡೆ ಅದರೊಳಗೆ ಹೆಂಗೆ ಎತ್ತಾಕೋದು? ನೋಡ್ಸ್, ಹಂಗೆ ನೋಡ್ಸ್. ಹ್ಞೂ,
ಇರು, ಹಾಕು ಇನ್ನೊಂಚೂರು.
ಸಾಕು, ಆಮೇಲೆ ಹಿಂಡಕ್ಕೆ ಕಷ್ಟ.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ, ಅಂದಪ್ಪ.
Good job. நீங்களே ஓப்பன் பண்ணீங்க, நீங்களே எடுத்து போய் பிழிங்க.
கலக்க மாட்டாது வந்து ஐம்பத்தி ரெண்டு.
ஆ அப்பாடா, ஒன்றரை ஒர்க் ஆயிடுச்சு.
ಅಪ್ಪ ಒಂದೂವರೆ போட்டு மாதிரி.
ஒரு வ ஒரு வழியாக வந்து வத்தல் போட்டு முடிச்சிட்டோம். ஸோ இதுலேயே வந்து ஜவ்வரிசி
அவ்வளோ மாவு இவ்வளோ தான்,
ஆ
வத்தல்,
அவ்வளோ மாவு இவ்வளோ தான் வந்துச்சு.
ஆமா.
ம் ஜவ்வரிசி வத்தல்.
இது ஒன்றா காஞ்சா இவ்வளோ தான் வரும்.
ஆ,
வேற என்னென்ன வத்தல் இருக்கு? ஜவ்வரிசி வத்தல், ஆ அதான் இது.
சோத்து வத்தல்,
அரிசி அரிசி வத்தல்.
அரிசி வத்தல்.
அரிசி வத்தல் என்னப்பா சாப்பாட்டில் தானேப்பா செய்கிறது?
ஆஹா, வெறும் அரிசி ஊற வச்சு
அது இல்ல, வெறும் அரிசி.
ஆ ஆ
அதை வேக வச்சு மாவு மாதிரி பண்ணி பண்ணுறது.
களி களி செஞ்சுட்டு.
கேவுரு மாவு வத்தல், கேவுரு மாவு வத்தல், ரா ராகி வத்தல்,
சரி, அடுத்து அடுத்து உங்களுக்கு எந்த வத்தல் வேணுன்றது கமெண்ட் பாக்ஸில். கெவுரு மாவு வத்தலா?
ஆ
ஆ சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அடுத்தது எந்த வத்தல் வேணுமோ
தெனை வத்தல்,
பா, அந்த கொள்ளு வத்தல், அது
சொல்லுங்கள், அந்த வத்தல் உங்களுக்காக செஞ்சிடலாம்.
கொள்ளு வத்தல்,
கொள்ளு வத்தல், கொள்ளு வத்தல்,
கொள்ளு வத்தல்,
எள்ளு வத்தல்,
ம்
கொள்ளு வத்தல்.
ஜொல்லு வத்தல்.
ஜொல்லு வத்தல் வரும். ஜொல்லு வத்தல், ஜொல்லு வத்தல் எப்படி தெரியுங்களா வரும்? வத்தல் போடும் போதே ஜொல்லு வருது இல்லைங்களா, அதுதான் ஜொல்லு வத்தல். டேஸ்டியாக இருக்குது இது. உப்பு காரம் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது.
நீ ஃபோன் எடுத்து வந்துரு.
ஆ
அதில் ஒரு மூடி வாங்குது, அப்படியே
இங்கே பாருங்களேன்,
ம் ம்
லாக் டவுன் அடிக்கும்.
ஆக்சுவலி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எடுத்திருக்கேன். காரம் செம்மையாக போட்டிருக்காங்க அம்மா, செமையாக இருக்குது டேஸ்ட்டு. காஞ்சி நம்ம எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்து சாப்பிட்டா எப்படி இருக்கும்ன்றது தெரியல, பட் ரியலி ரொம்ப டேஸ்டியாக இருக்குது.
ಜೀರಿಗೆ ಜೀರಿಗೆ.
ஸோ மக்கள்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video. குடி ஏறும் முன் வத்தலா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் உண்மை. இன்னும் எதுவுமே நடக்கல, பெயிண்டிங் போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வத்தல் வந்து மொட்டை மாடியில் காஞ்சிட்ருக்கு. ஸோ இது சூப்பராக இருக்கு இல்லைங்களா? மீ டோர் முடிச்சு போடு மம்மி. ஸோ இன்னும் க்ளீனிங் ஒர்க்கே போயிட்டுருக்கு. பெயிண்டிங் ஒர்க்கு இங்கெல்லாம் முடிச்சிட்டாங்க. ஸோ the இதுதான் friends master bedroom. So master பெட்ரூமோட வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அண்ட் எங்கள் பாப்பாவோட ரூம் இது, தனிஷ்காவோட ரூம். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்ற மாதிரி வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கே தெரியும் வீட்டுக்கு குடி வந்துட்டோமா இல்லையான்றது. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.